ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்றைக்கி நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகரப்படலத்தில் 43வது பாட்டு பார்க்க போகிறோம். குழலிசை மடந்தையர் குதலை கோதையர் மழலை எம் குழலிசை மகர யாழிசை எழிலிசை மடந்தையர் இன்சொல் இன்னிசை பழையர்தம் சேரியில் பொருணர் பாட்டிசை. இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். குழலிசை மடந்தையர் குதலை, கூந்தல் வாரி முடிக்க முடியாத நிலையில் உள்ள இளம் பெண்களின் குதலை சொற்கள் அம் குழலிசை அழகிய குழலோசையை ஒத்திருக்கும். கோதையர் மழலை மங்கை பருவ மகளிரின் மழலை மொழிகள் மகர யாழிசை மகர யாழின் இசையை ஒத்திருக்கும். எழிலிசை மடந்தையர் வனப்பு பொருந்திய பெண்களது இன்சொல் இன்னிசை இனிய சொற்களாகிய இன்னிசை பழையர்த்தம் சேரியில் கள்விற்கும் பழையர்களின் சேரியிலே பொருணர் பாட்டிசை கூத்தர்கள் பாடும் இசையை ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்றார். இப்போ நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இது நம்ம குழலிசை மடந்தையர் குதலை அம்குழலிசை கோதையர் மழலை மகர யாழிசை அப்படின்னு பிரித்து படிக்கணும். அதனால குழல் அப்படிங்கிற சொல்லுக்கே நம்ம வந்து ஒரு டியூப் மாதிரி இருக்கிறது, அதனால தான் அதை வந்து புல்லாங்குழல்னே சொல்கிறோம். குழற்சி எது வந்து குழலுதோ அதனால தான் அதை குழல்னே சொல்கிறோம். இப்போ நம்ம கர்லிங் ஹேர்னு சொல்கிறோம்ல, அதனால தான் அதை கூந்தலையும் குறிக்குது. ஏன் குழல்ங்கிறது கூந்தலை குறிக்குதுன்னா அது கர்லிங் ஹேராக இருக்கிறது, டியூப் டியூபாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதனால கூந்தலையும் குழல் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல குழலிசை அடுத்தது அம் குழலிசை அப்படின்னு ரெண்டாவது வரியில வருது இல்லை, அதனால முதல்ல வர்ற குழலிசை அப்படிங்கிறது கூந்தல், அந்த குழல் வந்து கூந்தலை குறிக்கும். அடுத்து அம் குழலிசை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அம்முன்னா அழகுன்னு அர்த்தம். அந்த இடத்துல புல்லாங்குழல் இசை அழகிய புல்லாங்குழலின் இசையை ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது இசை அப்படிங்கிற, அதாவது குழலிசை அப்படின்னு தானே சொல்றாரு. அப்போ இசைங்கிற வார்த்தைக்கு புகழ்தல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. புகழ் சொல் சொல்லுவது, ராகம் பாட்டு நம் அப்படின்னு ஒரு அர்த்தம். இணக்கமாக இருக்கிறது, அவன் இசைந்து விட்டான் அப்படின்னா அவன் இணக்கமாக இருக்கான், அக்ரி பண்ணிட்டான், ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த அர்த்தமும் இருக்கு. அதனால இந்த இடத்துல குழலிசை எழிலிசை அப்படின்னு முதல் வரியிலையும் மூணாவது வரியிலையும் இருக்கிற இசைங்கிற சொல் பொருத்தத்தை குறிக்குது. அதாவது கூந்தல் வாரி முடிக்க முடியாத பெண்கள், இளம் பெண்கள், சிறுமிகளை முதல் விஷயத்துல சொல்றாரு.
குதலை அப்படிங்கிற சொல், இதுவும் குழற்சி அப்படிங்கிற சொல்லுக்கு தொடர்புடையது தான். அதாவது இப்போ நம்ம வந்து ஏன் இப்படி வாய் குழறுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த குழறது அப்படின்னா சின்ன குழந்தைங்க பேசுறது, ரொம்ப சின்ன குழந்தைங்க பேசுறது, அந்த மழலை சொல் இருக்குல்ல, அது அப்படி குழறுவதனால் அவங்க பேசுகிற சொல்ல நம்ம குதலை அப்படின்னு சொல்கிறோம். அதனால இந்த இடத்துல சிறுமிகள் பேசக்கூடிய சொற்கள் எப்படி இருக்கு அப்படின்னா அம் குழலிசை, அழகிய புல்லாங்குழலின் இசை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது கோதையர் மழலை. கோதைனா மங்கைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மங்கையின் மழலை சொற்கள் அது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் மகர யாழ். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் 4 விதமான யாழ் இருக்கு அப்படின்னு. அதுல ஒரு விதமான யாழ் தான் மகர யாழ். அந்த யாழின் இசை போல ரொம்ப இனிமையா இருக்கு, அது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது எழிலிசை மடந்தையர். எழில் அப்படின்னா ரொம்ப அழகுன்னு அர்த்தம். இந்த இடத்துலையும் எழில் இசை, நான் சொன்னேன்ல இசை, மூணாவது வரியில வர்ற இசை அப்படிங்கிறது ரொம்ப வனப்பு பொருந்திய பெண்கள், ரொம்ப அழகு பொருந்திய பெண்கள் அப்படின்னு சொல்றதுனால எழிலிசை மடந்தையர் அப்படின்னு சொல்றாரு. அவங்க சொல்ற இன்சொல் இன்னிசை, இனிய சொற்கள் பொருந்திய இன்னிசை எப்படி இருக்கு அப்படின்னா பழையர்த்தம், பழைய நம்ம முந்தின பாடல்கள் உழவர்கள் பத்தி நாட்டுப்படலத்துல வரும்போது வர்ற பாட்டிலேயே நம்ம பார்த்துருக்கோம். பழையர் அப்படின்னா கள் விற்பவர்கள். அந்த கள் விற்பவர்கள் அந்த சேரியில பொருணர், பொருணர்னா கூத்தர்கள், ஆர்டிசான்ஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த அவங்களுடைய இசை, அவங்களுடைய பாட்டிசை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம யோசிக்கலாம், இதுல மடந்தையர் அப்படின்னு ரெண்டு இடத்துல வருது இசை, குழல் இசை மடந்தையர், எழிலிசை மடந்தையர் அப்படின்னு. நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், பெண்களின் பருவங்கள் குறித்து 7 விதமாக பிரிக்கலாம் அப்படின்னு. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் அப்படின்னு. அந்த இடத்துல இப்போ மடந்தை அப்படின்னு சொல்றது வந்து 14லேருந்து 19 வயசு அவங்க அந்த பெண்களை தான் இங்கே மடந்தைன்னு சொல்கிறாரான்னு கேட்டால் அப்படி இல்லை. இவர் வந்து அந்த மாதிரி 7ஆ பிரிக்க, நம்ம மரபுப்படி 7ஆ பிரிக்கிறது அந்த பிரிவை இங்கே சொல்லலை. இவர் 3 விதமாக தான் இங்கே இந்த பாட்டில் பிரிக்கிறாரு. என்னன்னா, ஒன்று பருவம் நிரம்பாதவர்கள், இன்னொன்று பருவம் அடைந்தவர்கள், இன்னொன்று பருவம் முதிர்ந்தவர்கள் அப்படின்னு 3ஆ பிரிக்கிறார். அதனால தான், ஏன்னா மடந்தை அப்படிங்கிறதுக்கு இந்த 14லேருந்து 19 வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள்னு ஒரு அர்த்தம் இருக்கு, பொதுவாகவே பெண்ணுன்னு அர்த்தம் இருக்கு. ஏன்னா நம்ம சரஸ்வதியை வந்து இசை மடந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வயசு எது, சுவாமிக்கு வயசு எது, அதனால அந்த இடத்துல எல்லாம் பெண்ணுங்கிற அர்த்தம் தானே வருது. அந்த மாதிரி இந்த பாட்டிலையும் மடந்தைன்னு சொன்னா அது பெண்களை தான் பொதுவாக சொல்றாரு. பொதுவாகவே நம்ம பிரிக்கும் போது 5லேருந்து 7 வயசுக்குள்ள இருந்தா பேதை, 8லேருந்து 11க்குள்ள இருந்தா பெதும்பை, 12 13 இருந்தா மங்கை, 14லேருந்து 19 இருந்தா மடந்தை, இது 20லேருந்து 25க்குள்ளே இருந்தால் அறிவை, 25லேருந்து 31க்குள்ளே இருந்தால் தெரிவை, 31 வயசுக்கு மேலே இருந்தால் பேரிளம் பெண் அப்படின்னு பிரிக்கிறோம்ல. அந்த வயசு வித்தியாசத்தைப்படி இவர் பிரிக்கல. ஏன் அப்படி பிரிக்கக்கூடாது? இப்போ இல்லை நான் அந்த மடந்தைக்கு வந்து இந்த அர்த்தம் தான், அவங்க வந்து இப்போ இந்த 7 வருது இல்லை, இதில் வந்து 14லேருந்து 19 வயசுக்குள்ளே இருக்கிற பெண்களை தான் அவர் சொல்ல வராரு அப்படின்னு நான் அர்த்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டால், இங்கே என்ன சொல்கிறாரு அவர்? முதல் இது குதலை, அடுத்தது மழலை அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது தான் இன்சொல்னு சொல்கிறாரு. அப்போது அங்கே இடிக்குது இல்லை, ஏன்னா 14லேருந்து 19. நம்ம இன்னொன்று புரிஞ்சுக்கணும் என்னன்னா, அந்த காலத்தில் இது பருவம் அடையாத பெண்கள் அப்படின்னா 19 வயசு மடந்தையே அப்படிதான், மடந்தை வரைக்குமே பருவம் எய்தாத பெண்கள் தான். ஏன்னா இப்போ இருக்கிற மாதிரி நம்ம கண்டதையும் சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு உணவு பழக்கங்கள்லாம் ரொம்ப மாறி சின்ன வயசு 9 வயசு 10 வயசுலேயே பருவம் எய்தக்கூடிய ஒரு நிலையில நம்ம இப்போ இருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் மடந்தை வரைக்குமே பருவம் எய்தாத பெண்கள் தான். அதனால இப்போ நம்ம இந்த அர்த்தம் அந்த அர்த்தத்தில் வச்சுக்கிட்டா அப்போ பருவம் எய்தாதவர்கள் அவங்க மழலை குதலை இது எல்லாமே பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி வயசை வச்சு பார்த்துக்கிட்டா அந்த மாதிரி இடிக்கும். அதனால தான் மடந்தைன்றான்னா இப்போ நம்ம வந்து அந்த வயசு அப்படின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணால் இவர் என்ன சொல்ல வராரு, இந்த வாய்க்குழர் குதலை பேச்சு பேசுறது, அடுத்தது மழலை பேச்சு பேசுறது, அடுத்தது இன்சொல். ஏன்னா அதுதான் வந்து பொருளும் சொல்லும் முற்று பெற்று ரொம்ப இனிமையா இருக்கு, இன்சொல் சொல்லக்கூடிய வயசு அது அப்படிங்கிறதுனால அந்த மூணாவது பருவம் வந்து முதிர்ந்தவர்கள் அப்படிங்கிற அர்த்தம் பண்றது தான் சரி. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. நம்ம வந்து 5 வயசுலேருந்து தானே, அதாவது பேதை அப்படிங்கிறதே 5லேருந்து 7 வயசு அப்படின்னு தானே பார்த்தோம். ஏன் அப்போ முதல்ல 5 வயசுக்கு என்ன கணக்கு அப்படின்னு கேட்டால், அதாவது முதல்ல 5 வயசு வரைக்கும் நம்ம பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரத்திலேயே ஆண் பெண் பேதமே பார்க்க மாட்டாங்க 5 வயசு வரைக்கும். அதனால தான் பேதைங்கிற கணக்கே 5லேருந்து தான் ஆரம்பிக்குது. இன்னொரு விஷயம், குதலை புரியுது, அதாவது குழரும் பேச்சு பேசக்கூடிய சிறுமிகளை சொல்கிறாரு. ஆனால் அடுத்து மழலைன்னு வருதே, மழலையும் நம்ம குழந்தைய பேசுகிறத தானே சொல்கிறோம் அப்படின்னா அதை தவிர்த்து சில அர்த்தங்களும் இருக்குது. அதாவது மென்மையாக பேசக்கூடிய பேச்சு, மென்மொழி பேசக்கூடியது அப்படின்றது. அதாவது ரொம்ப ஒரு வண்டின் ரீங்காரம் அல்லது ஒரு கொலுசின் ஓசை, மெல்லிய ஓசை, அதுக்கும் ஏன்னா மழலை தும்பி அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் வரும். அதனால அந்த இடத்துல ரொம்ப மென்மையான ஓசை அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த இடத்துல வந்து ரொம்ப நம்ம குழந்தை மாதிரி மழமழன்னு பேசுறதுனால மழலை அப்படின்ற அர்த்தம் வராது இந்த இடத்துல. இன்னொரு விஷயம், நான் வந்து குழலிசை எழிலிசை இது ரெண்டும் இந்த இசை வந்து பொருந்துதல் அப்படிங்கிற அர்த்தத்தில் வர்றதுனால அப்படி வருது. மற்ற இடத்துல அம்குழலிசை, மகர யாழிசை, இன்சொல் இன்னிசை, பொருணர் பாட்டிசை, இந்த இசையெல்லாம் வந்து பொதுவாக வர்ற மியூசிக் அப்படி இசை அப்படிங்கிற பொருளில் வருதுன்னு சொன்னேன்ல. அந்த இசையவே நம்ம இசைன்னு ஏன் சொல்கிறோம்னா, அது வந்து ஒரு ஒரு நம்ம இயைபாக இருக்குது, இணக்கமாக இருக்குது, ஒரு அந்த தாளம் ராகம் அதுக்கு வந்து அதுக்கு பொருந்தி வருது அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு பேரே இசை. ஏன்னா நான் பொதுவாக சொல்லுவாங்க, எது நம்மளை அசைவிக்கிறதோ அதுதான் இசை அப்படின்னு. அதனால அந்த சிமெட்ரி எதில் இருக்கோ, பொதுவாகவே இந்த இசைன்னு இல்லை, பொதுவாகவே எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு சிமெட்ரி, ஒரு சமச்சீராக இருந்தால் தான் அது வந்து ஒரு மக்கள் விரும்புவாங்க. ஏன்னா இயற்கையே அப்படித்தான் இருக்குது. இப்போ இயற்கையிலே எல்லாத்துலேயுமே அந்த சமத்துவம் இருக்கும். ஒரு ஒரு பூ இது மலர்றதா இருக்கட்டும், அல்லது ஒரு மரம் செடி கொடியெல்லாம் வந்து அந்த கொழுந்து விடுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு சிமெட்ரி இருக்கும். இப்போ ஒரு தண்டு இருக்குன்னா அந்த தண்டிலிருந்து அந்த கிளை, மரத்திலிருந்து கிளைகள் வர்றதா இருக்கட்டும், அல்லது அந்த கிளைக்குள்ளே இருக்கக்கூடிய இலைகள் வர்றதா இருக்கட்டும், அரும்புவதா இருக்கட்டும், இது எல்லாமே அந்த ஒரு தண்டுல ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கும் என்ன அளவு இருக்கோ, என்ன ரேஷியோல இருக்கோ அதே அளவு தான் அடுத்ததுக்கும் இருக்கும். கச்சாமுச்சான்னு இருக்காதுல்ல, அப்படி இல்லாட்டி கொத்தா இருக்கும். அதனால இயற்கையே அந்த மாதிரி சமத்துவத்தோட இருக்கிறதுனால அதுதான் நம்ம மக்களுக்கும் மனசுக்கு அதுதான் ரொம்ப நிறைவா இருக்கும். இப்போ அதுதான் அந்த மாதிரியான ஒரு ஆர்ட் ஃபார்ம். அது சிற்பக்கலையாக இருக்கட்டும், ஓவியக்கலையாக இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம இப்போ இருக்கிற நம்ம ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அந்த சிமெட்ரியை தான் எய்ம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம இதில் பரதநாட்டியத்தில் கூட சிரோபேதத்தில் ஸ்லோகத்திலேயே ஆரம்பிக்கிறது எப்படி, சமம் அப்படிங்கிறதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. சமம் உத்வாஹிதம் அதோமுகம் அப்படின்னு சொல்கிற இடத்துல இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம பரதநாட்டியம் ஆரம்பிக்கும் போதே நமஸ்கார முத்திரையிலேருந்து தானே ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கடவுள் முன்னாடியும் நமஸ்காரம் பண்ணுறோம்ல, இருக்கையே கூப்பி நமஸ்காரம் பண்ணுறோம்ல, அந்த கூப்பு வணங்குதல் அது எதை குறிக்குது? அதுவும் நானும் எனக்குள்ள நீ இருக்க, உனக்குள்ள நான் இருக்கேன் அப்படிங்கிற சமத்துவத்தை தான் குறிக்குது. பெரியவங்களை பார்த்தா வணங்குறோமே, ரெண்டு கையை கூப்பி வணங்குறோம்ல, அவங்க என்ன சொல்கிறோம், என்னுள் இருக்கும் ஆன்மா உன்னுள் இருக்கும் ஆன்மா, இது வேற வேறெல்லாம் கிடையாது, இது எல்லாமே ஒன்று. நான் நீ எந்த பாதையில் வந்திருக்கியோ அந்த பாதைக்கு நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் அது. இப்போ சில பேர் என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து இப்போ மாடர்ன் ஆர்ட்லாம் இருக்குது, அதில் வந்து சிமெட்ரியே இல்லை இல்லை கச்சாமுச்சான்னு தானே வரைகிறாங்க, அப்போ அதெல்லாம் பிரபலமா இல்லையா அப்படின்னா இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுலேயுமே ஒரு சின்ன இது இருக்குது. ஒரு என்ன விஷயம்னா, இப்போது உதாரணத்துக்கு இப்போ ஃபோட்டோகிராஃபிலாம் எடுக்கிறாங்க. அதில் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு இப்போ நடந்து போகிறாங்கன்னா அவங்கள நல்லா போக விட்டுட்டு வெறும் கால் மட்டும் தெரியும். அந்த அவங்க கிளிக் பண்ணும்போது வெறும் கால் மட்டும் அந்த இடத்துல இருக்கும், இல்லாட்டி பாதி தலை இருக்கும், பாதி கை இருக்கும், கச்சாமுச்சான்னு இருக்கும். இந்த ஏசிமெட்ரிலாம் அது க்ரியேட்டிவ் ஃபோட்டோகிராஃபி இல்லாட்டி மாடர்ன் ஆர்ட்டு அதுலலாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஏசிமெட்ரி இருந்தாலும் அவங்க அதுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை என்ன, அவங்க ஏன் முதல்ல அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சிமெட்ரியை பார்த்து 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 சில நேரங்களில் சலிப்பு வரும். அந்த சலிப்பிலிருந்து மீள்வதற்காக அந்த ஏசிமெட்ரிக்குள்ளே போகிறாங்க. அப்படி போனாலுமே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஏசிமெட்ரிக் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வெறும் ஏசிமெட்ரின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஏசிமெட்ரியாக இருந்தால் யாருக்குமே பிடிக்காது. அது பாதி தலை பாதி கை பாதி காலை பார்த்துக்கிட்டே இருந்தால் நமக்கு வந்து அது நிலச்சி நிற்காது, புகழ் பெறாது, அது நீடூடி இருக்காது. அதனால அவங்க ஏசிமெட்ரிக் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது என்ன பேலன்ஸ்னா, இந்த மாதிரி பாதி கை பாதி கால்லாம் காமிச்சா கூட ஃபோட்டோகிராஃபி எடுத்தாலும் சரி, வரையும் போது வரைஞ்சாலும் சரி, அவங்க யூஸ் பண்ணுற டெக்ஸ்சர், லைட்டிங் அல்லது அவங்க யூஸ் பண்ணுற கலர்ஸ், இந்த பக்கம் பாதியில் என்ன கலர் இருக்கோ அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டாக இந்த பக்கம் பாதியில் இருக்கும். இந்த மாதிரி அதுலேயும் பேலன்ஸ் அச்சீவ் பண்ணுவாங்க. அதனால அவங்க பயன்படுத்துகிற சொல் வந்து ஏசிமெட்ரி கிடையாது, ஏசிமெட்ரிக் பேலன்ஸ். எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி இசையிலையும் நான் வந்து ஒரு ஒரு அந்த 4க்கு 4, 3க்கு இது 6 அப்படின்லாம் சொல்லி அந்த தாள கட்டுலாம் சொல்கிறாங்களே, அவங்க எல்லாருமே அந்த ஒரு லூப்பு போட்டு சர்க்குலராக போட்டு ஆரம்பிச்ச இடத்துலயே திரும்பி வந்து நிற்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இசை, அப்படி இருக்கக்கூடிய இசையில தான் நம்ம மனசும் லயிக்கும். அது வந்து நம்ம மனசுல போய் பொருந்தும், உட்காரும். அதனால தான் அதுக்கு பேர் இசை. ஆக இந்த பாட்டில் 3 விதமாக பிரிக்கிறாருன்னு சொன்னேன்ல, அதாவது பருவம் எய்தாத பெண்கள், பருவம் அடைந்த பெண்கள், பருவம் முதிர்ந்த பெண்கள். இப்படி 3 பெண்களுமே அவரவர்கள் பேசுகிற மொழிகள் வந்து ரொம்ப இசையோட நம்மளை அப்படியே மயங்க செய்யும் விதமாக இருக்கு அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த பாட்டினுடைய கருத்து. இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. குழலிசை மடந்தையர் குதலை கோதையர் மழலை அம்குழலிசை மகர யாழிசை எழிலிசை மடந்தையர் இன்சொல் இன்னிசை பழையர்த்தம் சேரியில் பொருணர் பாட்டிசை. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.